இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன். பூமியெங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
Praise the Lord. Hallelujah. ஆண்டவருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்பான தேவ பிள்ளைகளே, மோசேயினிடத்தில் தேவன் சொன்ன வாக்குத்தத்தம். மோசே இந்த பத்தாம் அதிகார இந்த முப்பத்தி நான்காம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது தேவனுடைய சமூகத்திலே அவன் நிற்கிறான். முதல் நாற்பது நாள் அவன் உபவாசித்து ஜெபித்த போது தேவன் அவனுக்கு பத்து கட்டளையை கொடுத்தார். ஆனால் அந்த கட்டளையை அவன் உடைத்து போட்டான். இப்போ மறுபடியும் தேவனுடைய பர்வதத்திலே அவன் தேவனோடு கூட தனித்திருக்கிறான். தேவ சமூகத்தில் ஜெபிக்க வந்திருந்த மோசேயை பார்த்து தான் ஆண்டவர் இந்த வசனத்தை சொன்னார். நான் உன்னோடு கூட இன்றைக்கு ஒரு உடன்படி உடன்படிக்கை நான் பண்ணுகிறேன். அந்த உடன்படிக்கை என்னவென்றால், ஆமென், உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். உன்னோடு கூட நான் இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். யாருக்கு தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார் அப்படின்னா, தேவனோடு கூட வந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு மோசேக்கு ஆண்டவர் அந்த வார்த்தையை கொடுத்தார். கர்த்தர் இந்த நாளிலும் அவருடைய பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு ஆண்டவர் இந்த வசனங்களை தருகிறார். அது வெறும் வார்த்தை அல்ல, உடன்படிக்கை. நான் உன்னை கொண்டு நான் உனக்குள்ளே செய்யும் காரியங்கள் எப்படி இருக்க போகிறதா? பயங்கரமாக இருக்க போகிறது. நாம் அதை விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் என்னை கொண்டு பயங்கரமான காரியங்களை ஆண்டவர் செய்வார். ஆண்டவர் செய்கிற எந்த ஒரு காரியமுமே அது பயங்கரமாக தான் இருக்கும். ஆண்டவர் அன்றைக்கு மோசேயோடு கூட இருந்தார். அதற்கு பின்பு யோசுவாவோடு கூட தேவன் இருந்தார். புதிய ஏற்பாட்டில் இயேசு சொன்னார், உலகத்தின் கடைசி வரை நான் உம் உங்களோடு இருப்பேன் அப்படி என்று தம்முடைய சீஷர்களை பார்த்தவர் சொன்னார். நான் உங்களோடு கூட நான் இருப்பேன். இந்த நாளில் ஜெபிக்கிற மக்களாகிய நமக்கு ஆண்டவர் அந்த உடன்படிக்கை பண்ணுகிறார். நான் உன்னோடு கூட இருப்பேன். இப்ப தேவன் நம்மளோடு கூட இருந்தால் நிச்சயமாக ஒரு பெரிய காரியங்கள், ஒரு அதிசயமான காரியங்கள். ஆமென். ஆனா தமிழ்ல வந்து எழுதப்பட்டிருக்கிறது பயங்கரமான காரியம். ஏன் பயங்கரமான காரியம் அப்படின்னா, எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய காரியங்களை தான் தேவன் செய்கிறார். தேவன் ஒரு காரியத்தை செய்வார் என்றால் அதில் எல்லாரும் ஆச்சரியப்படுவார்கள். நான் மாத்திரம் ஆச்சரியப்பட மாட்டேன். கர்த்தர் எனக்கு செய்கிற காரியங்கள் எனக்கு மாத்திரம் ஆச்சரியத்தை உண்டாக்காது. பொதுவாக நம்ம இப்போ காய்ச்சல் வந்துருச்சு, போய் ஊசி போட்டு சரி பண்ணியாச்சு. அது சாட்சி சொல்லும் போது எப்படி சொல்லுவோம்?
பயங்கரமா இருந்துச்சு. ஒரு ஒரு இது கொடுக்கணும்ல, அப்பதான் என்ன வெறும் காய்ச்சலுக்கு தான் இந்த பில்டப் கொடுக்குறாங்களான்னு சொல்லிடக்கூடாது இல்லையா? அதனால என்ன செய்வோம், கொஞ்சம் பயங்கரமான காய்ச்சல், குளிர் காய்ச்சலாங்க நாற்பது நாள் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அட் அட்ஜெக்டிவ் நவுனு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் இமோஷன்லாம் கொஞ்சம் கூட்டி கொடுத்து ஆமாம் இப்படிலாம் இருந்துச்சு அப்படி. ஆனால் இது வந்து மார்பல் கிடையாது. பெரிய காரியங்களை, பயங்கரமான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்தார் என்று நீங்கள் சொல்வதல்ல, தேவன் எனக்கு செய்தது பயங்கரமான காரியம் என்றால் அதை என்னை சுற்றிலும் இருக்கிறவர்கள், என்னை கவனிக்கிறவர்கள், என்னை பார்க்கிறவர்கள் சொல்ல வேண்டும். அதான் பயங்கரமான காரியம். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் சமூகத்துல காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு உடன்படிக்கை இது. நான் வந்து பயங்கரமான காரியங்களை உன்னை கொண்டு நான் செய்வேன். மோசேயை கொண்டு தேவன் அப்படி செய்தார். ஆமென். நம்ம அப்படி வாஞ்சிக்கணும். நான் போய் ஜெபம் பண்ணிட்டு வரும்போது இந்த காரியத்தில் தேவன் அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கிற ஒரு காரியம், இந்த காரியத்தில் தேவன் அநேகர் ஆச்சரியப்படும்படியான காரியத்தை செய்வார். ஆமாம், அநேகர் ஆச்சரியப்படணும், அநேகருடைய இருதயம் மகிழணும், தேவனுடைய காரியங்களை எண்ணி தேவனை மகிமைப்படுத்தணும். அப்ப தேவன் செய்யும்போது அது வந்து நிச்சயமாய் பெரிய காரியமாக தான் இருக்கும். இஸ்ரவேலில் நடந்த பத்து வாதையை நீங்க பார்த்தீங்கன்னா இது எதுவுமே நார்மலா எங்கேயும் நடக்கிற ஒன்று கிடையாது. ஆனா தேவன் செய்தார். சிவந்த சமுத்திரத்தை பிளந்தது நார்மலா நடக்கிறது இல்லை இல்லையா? அப்படிப்பட்ட காரியத்தை ஆண்டவர் செய்கிறவர். சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாய் பிளந்து ஜனத்தை நடக்க பண்ணாரு. அக்கறைப்பட்ட போது அது என்ன பண்ணுச்சு? மறுபடியும் மூடிக்கொண்டது. எரிகோ மதில் விழுந்தது ஒரு பெரிய மிராக்கல். எரிகோவினுடைய மதில் யாரும் இடிக்கல, யாரும் குண்டு போடலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் மதில் சுவர் என்ன பண்ணுச்சு? இதுல ஒரு பெரிய அற்புதம் என்ன அப்படின்னா, அந்த ராகாப் என்ற வேசி இருந்த வீடு மதில் சுவர் மாத்திரம் இடிபடலை. ஏன் இடிபடலை அது? ஏனென்றால் அவள் இஸ்ரவேலின் தேவனை என்ன பண்ணார்? நம்பினபடினால், விசுவாசித்தபடினால் கர்த்தர் வந்து அவளை மாத்திரம் காத்து கொண்டார். இதுதான் ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அவருடைய செயல்கள் ஆச்சரிய ஆச்சரியப்படத்தக்கது. இந்த நாட்கள்ல இஸ்ரவேலருக்கு ஏதோ ஒரு காலத்துல நடந்த அந்த அற்புதங்கள் இன்றளவும் பேசப்படுது. ஆமா, இன்றளவும் யார் பேசுறா? அவர்களும் பேசுகிறார்கள். ஆனா அவர்களை விட யார் பேசுறா? நாம் பேசுறோம். இதுதான் தேவனுடைய அற்புதம். பிரைஸ் எல்லாம். தேவன் நமக்கு செய்த காரியங்களை தலைமுறைகள் பேசணும்.
ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் நமக்கு செய்யக்கூடியவர். ஆமென். உங்களுக்கு செய்யக்கூடியவர். ஆமென். அப்ப நான் படுகின்ற பாடு, வேதனை, அந்த கஷ்டம், ஆமாம், இந்த கஷ்டத்துல தேவன் எனக்கு ஒரு அற்புதத்தை செஞ்சு என்னை உயர்த்தி கொண்டு வரும்போது என்னை பார்க்கிற மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நல்லா கவனிங்க. அதனால தான் நம்மளை கஷ்டத்தினுடைய அடி ஆழத்திற்கு வர நம்மளை ஆண்டவர் அனுமதிக்கிறார். யோபுவை போல கஷ்டப்பட்ட மனிதன் கிடையாது. யோபுவை போல் யோபு பட்ட பாடுகளுக்கு மேலான பாடுகள் ஒன்று கிடையாது. அவனை போல இழந்ததும் கிடையாது. அவன் வந்து ஒரே நேரத்தில் தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் இழந்தான். தன்னுடைய பத்து பிள்ளைகளையும் ஒரே நேரத்தில் இழந்தான். வேலைக்காரர்கள் எல்லாரும் வந்து கொன்று போட்டார்கள். ஸோ இவனை விட இழக்கிறதுக்கு அங்கே எதுவுமே கிடையாது. ஆனால் அவனை அவ்வளவு ஆழத்துக்கு ஆண்டவர் கொண்டு போனார். ஏன் அப்படின்னா, அவர் உயர்த்த போகிற உயர்வு என்பது பல மடங்கு உயர்வு. அதை வந்து தலைமுறைகள் தாண்டி மனித குலம் இருக்கிற வரைக்கும் பேச வேண்டிய ஒரு காரியத்தை கர்த்தர் யோபுவினுடைய வாழ்வு வாழ்க்கையில செய்ய போறதுனால அவன் அவ்வளவு கீழே வரைக்கும் ஆண்டவர் என்ன பண்ணாரு, கொண்டு போய் அவனுக்கு வியாதி, சரீரத்தில் வந்த வியாதிக்கு அளவே இல்லை. ஆமென். ஸோ அவன் அப்படியெல்லாம் அவன் வந்து பாடுபட்டான். ஆனால் அதே அந்த நிலைமையை அநேகர் பார்த்திருப்பாங்க இல்லையா? அந்த நிலைமையை எல்லாரும் என்ன பண்ணாங்க, பார்த்தாங்க. ஆனால் அதுவரையில் அவன் என்ன பண்ண, ஆண்டவரை நம்பினான், ஜெபம் பண்ணினான், கர்த்தரை தேடினான். இதான் ரொம்ப அவசியம். அடுத்து அவனா தேவன் தூக்குனாரு பாருங்க, தூக்கி எங்க கொண்டு போயிட்டாரு, மேல கொண்டு போய். அதுக்கப்புறம் அவனை வந்து உயர்த்துறதுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. அவனை ஆண்டவர் உயர்த்தினார், அவனுக்கு பிள்ளைகளை கொடுத்தார். அந்த பிள்ளைகள் உலகத்திலே அழகானவர்களா இருந்தாங்களாம். எப்படி தரித்திரம் என்றால் அதுக்கப்புறம் அவங்க பார்த்ததே கிடையாது. தேவனுடைய உயர்வுங்கிறது அவனது பயங்கரமானது. தேவன் ஒரு மனிதனை உயர்த்த முடியும் அவரால். ஒரு மனிதனை தேவன் உன்னதங்களில் அவரை நிறுத்த முடியும். அவரால் கூடாதது ஒன்றுமில்லை. யாருக்கு ஆண்டவர் இதை செய்தார்? மோசேக்கு தேவன் செய்தார். மோசே அவன் தேவ சமூகத்துல அவன் ஜெபிக்கிறவனாக இருந்தான். அதை நீங்க ஃபுல்லா வாசிங்க அந்த அதிகாரத்தை, ரொம்ப அழகா இருக்கும். தேவனோடு அவன் பேசுகிறான், தேவன் அவனோடு பேசுகிறார். எப்படிப்பட்ட உறவு பார்த்தீங்களா? அப்ப தேவனோடு உள்ள உறவில நம்ம வரும்போது தேவன் நம்மளோடு அவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். உடன்படிக்கை எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரோடும் தேவன் உடன்படிக்கை பண்ணல. உடன்படிக்கை பண்ணினவர்கள் தான் வேதத்தினுடைய ஹீரோக்களா இருக்கிறாங்க. ஆபிரகாமோடு தேவன் உடன்படிக்கை பண்ணினார். உன்னை நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே என்று தன் மீது அவர் என்ன பண்ணாரா? ஆணையிட்டார். ஆணை, அவனோடு அவர் ஆணை பண்ணார். தாவீதோடு தேவன் ஆணை பண்ணினார். ஆமென், ஸ்தோத்திரம். உன்னுடைய பெயரும் உன்னுடைய ராஜ்யமும் உன்னுடைய சிங்காசனமும் உன் பிள்ளைகளினுடைய சிங்காசனமும் என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும். எனக்கு முன்னாடி அது இருக்கும். எது அழிந்தாலும் அந்த இது அழியாது. ஆமென். இங்க மோசையோடு ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணுகிறார். அப்ப தேவனுடைய பிள்ளைகளோடு அவர் உடன்படிக்கை பண்ணுகிறவர். ஜெபிக்கிற பிள்ளைகள், ஆண்டவருடைய வார்த்தையை கவனித்து அதன்படி நடக்கிற பிள்ளைகளோடு, ஆண்டவரோடு தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் அதிகமா செலவழிக்கிற பிள்ளைகளோடு அவர் என்ன பண்றார்? உடன்படிக்கை பண்ணுகிறார். அவர் உடன்படிக்கை பண்ணிவிட்டால் அது மாறவே மாறா. புதிய ஏற்பாட்டுல இயேசு வந்து மறுரூப மலையில் இருக்கும்போது அங்க யார் வர்றார்? அங்க மோசே வருகிறார், எலியா வர்றார். பாத்தீங்களா? அப்ப மோசே என்ன பண்ணல? அழிந்து போகவில்லை. கர்த்தர் அவரை மிகவும் மகிமைப்படுத்தினார். ஸ்தோத்திரம். அப்ப இந்த பரிசுத்தவான்கள்லாம் இன்னும் இருக்கிறாங்க. உடன்படிக்கை பண்ணப்பட்டவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? அவங்க இருக்கிறாங்க. அப்ப தேவனுடைய சமூகத்தில் நாம் வரும் பொழுது நீங்களும் தேவனோடு கூட என்ன பண்றீங்க தெரியுமா? உடன்படிக்கை உள்ளவர்களாக நீங்கள் மாறுகிறீர்கள். போதாது, இந்த பதினாலு நாளுங்கிறது போதாது. இன்னும் நான் ஆண்டவரிடத்துல சேருவேன். பாருங்க, நாற்பது நாள் ரெண்டு முறை அவன் ஜெபிக்கிறான். அப்ப அவனுக்கு ரொம்ப பிரியம் என்ன தெரியுமா? தேவனை அவருடைய பாதத்தில் அமர்வது அவனுக்கு அவ்வளவு பிரியமாக இருந்தது. எனவே தான் உங்களை நாங்கள் ஜெபத்துக்கு கூப்பிடுறோம், வாங்க நீங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரை நம்ம தேட தேட நாம் உண்மையா இந்த உபவாச நாட்களில் நம்ம ஆண்டவரை தேடும் போது நம்மளுடைய சிறுமையை அவர் பார்ப்பார். நான் என்னுடைய மகனை என்னுடைய மகளை நான் உயர்த்துவேன், நான் மேன்மைப்படுத்துவேன். ஆமென். ஜனங்கள் உயர்த்தவில்லை, ஜனங்கள் அவர்களை மேன்மைப்படுத்தலை, என்னுடைய பலத்தினாலும் முடியல, கர்த்தரே இறங்கி வருகிறார். அதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், அவர் கூப்பிட்ட போது அவர் என்ன பண்ணாரா? தம்முடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து அவர் என்ன பண்ணாரு? இறங்கி வந்தார். உடன்படிக்கை பண்ண உடன்படிக்கை பண்ணணும். ஆண்டவரோடு ஒரு உடன்படிக்கை. இந்த நாளிலே நம்ம ஜெபத்தின் மூலம் வேத ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்கிறதன் மூலமாய் ஒரு உடன்படிக்கை ஏற்படணும். ஆண்டவரே என்னை நினைத்தருளும் ஆண்டவரே, அது நம்மளுக்கு கஷ்டங்கள் வரலாம், நெருக்கம் வரலாம், பாடு வரலாம், ஒன்றும் அதை குறித்து கவலைப்படாதீங்க. இந்த உடன்படிக்கையை நினைத்தருளுங்க. அவர் என்னோடு என்ன பண்ணியிருக்கிறாரு? உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். நம்மளோடு அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். தன்னுடைய குமாரனுடைய இரத்தத்தினாலே தேவன் தம்முடைய பிள்ளைகளோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா. யாரோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு? என்னோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். உங்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கார். அவர் நம்மளை நடத்துகிறவர், கண்மணி போல நடத்துவார், அற்புதமா நடத்துவார். அநேகர் ஆச்சரியப்படும்படிக்கு கர்த்தர் உங்களை நட ஆச்சரியப்படுவாங்க. இவங்களெல்லாம் எப்படிதான் வந்து ஆண்டவர் நடத்துறாரோ தெரியல, ஆ ஆச்சரியப்படுவார்கள். ஆமாம், இறக்கப்பட மாட்டார்கள். ஐயோ பாவம் அப்படின்னு சொல்ல அந்த இடத்தை ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டார். நீங்க ஒருவேளை விரும்புனீங்க அப்படின்னா அந்த இடம் கிடைக்கும். நம்ம அந்த இடத்த விரும்ப விரும்புறோமா? எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆமென். நோ, நான் தேவனுடைய பிள்ளை. ஆண்டவரே, என்னை உம்முடைய உடன்படிக்கையில் என்னை நடத்தும், உமது நாமம் என் மூலமாக இந்த பட்டணத்தில் மகிமைப்பட வேண்டும். Praise the Lord. அநேகர் பேசுகிற அளவுக்கு நம்மளை ஆண்டவர் வைப்பார். ஆ சமீபத்தில் ஒரு அற்புதம் வரும். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை ஒரு சாட்சியாக ஆண்டவர் நிறுத்த வேண்டும் என்று நம்ம ஆண்டவருக்குள்ள நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்ம விரும்ப வேண்டும். Praise the Lord. ஆமாம், ஆண்டவர் செய்ய செய்ய விரும்புகிறார். நான் வந்து உன்னோடு கூட இருந்து நான் வந்து அதிசயப்படும்படியான காரியங்களை நான் செய்வேன். ஆமாம், ஜனங்கள் எல்லாரும் அதிசயப்படணும். நம்ம போய் இங்கே பாருங்க, ஆண்டவர் எனக்கு இப்படி செஞ்சிருக்கிறார், இப்படி செஞ்சிருக்கிறார், இப்படி நீங்கள் சொன்னாவே அது அவுட்டுன்னு அர்த்தம். அதில் நம்மளுடைய தந்திரம் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லை, அவர் நமக்கு ஒரு காரியத்தை செய்யும் போது அது மிக அற்புதமாக இருக்கும். Praise the Lord. ஆண்டவர் நமக்கு செய்வாராக. ஆண்டவர் நம்மளை வழி நடத்துவாராக. ஆண்டவர் அற்புதங்களை தேவன் நமக்கு செய்வாராக. ஜெபம் பண்ணலாமா? டைம் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் இந்த வார வசனத்தை வைத்து, ஆண்டவரே நீர் எனக்கு நீர் இந்த காரியத்தை செய்யும் உணர்வோடு நம்ம கேட்க போகிறோம். ஆமாம், உணர்வோடு நம்ம ஆண்டவரிடத்துல பேசுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர். உம்முடைய குமாரன் மூலமா எங்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீங்கப்பா. உம்முடைய குமாரன் மூலமா எங்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கீங்க ஆண்டவரே. அந்த உடன்படிக்கை மாறாததா இருக்கிறது ஆண்டவரே. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அது மாறாததா இருக்கிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. மோசேக்கு அந்த உடன்படிக்கையை பண்ணி அவனை ஆசீர்வதித்தீர் ஆண்டவரே. மோசேயை நீர் ஆண்டவரே உயர்த்து நீர், உயர்த்து நீர். அவனை கொண்டு எத்தனை அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது ஆண்டவரே. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் அதிசயிக்கத்தக்கதாக, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆச்சரியப்படும்படியாக, புற ஜாதிகள் ஆச்சரியப்படும்படியாக அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்த தேவன் இன்றைக்கும் எங்கள் நடுவில் எங்கள் வாழ்க்கையில நீர் செய்ய வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. பயங்கரமான காரியங்கள் நடப்பதாக, இன்றைக்கு அந்த விசுவாசத்தில் உமது பிள்ளைகள் வருவதா வரட்டும் ஆண்டவரே. உண்மையான ஜெப ஜீவியத்திலும் கர்த்தருடைய பயத்திலும் வேத வசனத்தில் நடக்கிறதிலும் உமது பிள்ளைகளை தேறினவர்களாய் நீர் மாற்றுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை பெருகட்டும்பா ஆண்டவரே, உங்க கிருபை பெருகட்டும்பா, உங்க கரம் வரட்டும்பா. இந்த இடத்துல உம்முடைய கரம் வரட்டும் ராஜா. அதிசயங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே, அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. யோபுவை உயர்த்தின தேவன் அல்லவா, அவன் ஜீரோ லெவலுக்கு போயிட்டான் ஆண்டவரே, அவன் ஜீரோ லெவலுக்கு போயிட்டான் ஆண்டவரே. அவனால் எழுந்து வர முடியாத ஒரு பலவீனம், ஆமென், அவனுடைய குடும்ப சூழ்நிலை எல்லாம் சிதறடிக்கப்பட்டது ஆண்டவரே. ஆனா மறுபடி நீர் ஒரு பயங்கரமான காரியத்தை செய்தீர், பயங்கரமான காரியத்தை செய்தீர். அந்த தேசத்திலே அவனுடைய தலையை உயர்த்தினீர் ஆண்டவரே. சகல வியாதிகளையும் கர்த்தர் மாற்றி போட்டீர். எங்கள் தேவநீர் அதிசயங்களை செய்கிறவர், எங்கள் தேவநீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறவர். எங்கள் நடுவில் அற்புதங்கள் நடக்கட்டும், எங்க ஜனங்கள் நடுவில் அற்புதங்கள் நடக்கட்டும், எங்க பிள்ளைகள் நடுவில் அற்புதங்கள் நடக்கட்டும். பயங்கரமான காரியங்களை கர்த்தர் செய்வீராக ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அற்புதங்களை கர்த்தர் உமது பிள்ளைகளுக்கு செய்யுங்கப்பா. இந்த வசனங்களை இன்னுமா நாங்கள் அறிக்கை செய்கிறோம், அறிக்கை செய்கிறோம், அறிக்கை செய்கிறோம். உன்னோடு நான் இருந்து நான் செய்யும் காரியங்கள் அது பயங்கரமா இருக்கும். உன்னோடு நான் இருந்து நான் செய்யும் காரியங்கள் அது பயங்கரமா இருக்கும் என்று சொன்னீரே. ஓ ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு எங்களை ஏளனமாய் பார்க்கிற கண்கள், இன்றைக்கு எங்களை உதாசீனம் பண்ணுகிற மனிதர்களுடைய வாய்கள், ஆமென், புகழத்தக்கதாக ஆச்சரியப்படத்தக்கதாக பெரிய காரியங்களை நீர் செய்ய வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை கடந்து வரட்டும், கர்த்தருடைய வல்லமை கடந்து வரட்டும். இன்றைக்கு ஆண்டவரே இந்த காரியங்களுக்குள்ளே கடந்து வர உதவி செய்யும். அருமை பிள்ளைகளுக்கு அந்த அற்புதத்தை செய்யும், அருமை பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்கு அந்த அற்புதத்தை செய்யும் ஆண்டவர். ஆமென். உபவாசித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபம் விருதாவா போறது இல்ல ஆண்டவரே. எங்க ஜெபம் விருதாவா போறது இல்ல, எங்க கண்ணீர் விருதாவா போறது இல்ல. எங்களுடைய ஆண்டவரே அந்த இருதயத்தினுடைய ஆழங்களிலே நாங்கள் நினைக்கிற காரியங்கள் விருதாவா போறது இல்ல. கர்த்தர் எங்களுக்கென்று உம்முடைய பிள்ளைகளுக்கென்று ஒரு போக்கு வழியை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. புதிதான ஒரு வழிகள் திறக்கப்படுவதாக, புதிய வழிகள் திறக்கப்படுவதாக, அடைக்கப்பட்ட காரியங்கள் மாறுவதாக. ஆமென். ஸ்தோத்திரமைய செயல்பட முடியாதபடிக்கு மந்த நிலையில இருக்கின்ற நிலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே உயிர் பெறட்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமது பிள்ளைகளை தழைக்க பண்ணுவீராக, உமது பிள்ளைகளை பெருக பண்ணுவீராக. ஆமென். உமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உயர்த்துங்கப்பா, உயர்த்துங்கப்பா, உயர்த்துங்க. இந்த சபையை ஆசீர்வதிங்க ராஜா, இந்த ஊழியத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய ஜனங்களை விருத்தி அடைய செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறோம்.